வணக்கம். இன்னைக்கு வந்து எதை பற்றி பேச போகிறேன்னா, ஒரு பதிவு பார்த்தேன் எஃபியில், அதை பற்றி தான் பேச போகிறேன். அது என்ன பதிவுன்னா, இதான் அந்த பதிவு, பார்த்துக்கோங்க. இது வந்து திரு விஜய் அவர்களை பற்றி அவருடைய தந்தையான எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் வந்து சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒன்றும் இல்லை, விஜய் வந்து இந்துவும் இல்லை கிறிஸ்டியனும் இல்லை. அவங்களுடைய பள்ளி சான்றிதழில் வந்து எந்த விதமான மதமும் நான் குறிப்பிடலை, இந்தியன்னு தான் குறிப்பிட்டிருக்கேன். அதனால் வந்து விஜய்க்கு வந்து மதமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை லேட்டஸ்ட்டாக எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து விமர்சனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விமர்சனங்கள் வந்தது. நம்மளுக்கே தெரியும் அவங்க என்ன சமயத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இதுக்கு முன்னாடி கூட திரு எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களுடைய ஒரு சின்ன ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தாங்க. ஒரு கோயிலில் அன்னதானம் பண்ணும் பொழுது அன்னதானத்துக்கு அவங்களே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல அவங்களே அன்னதானம் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல பத்திரிகைக்கு ஒரு பேட்டி கொடுத்தாங்க. விஜய் அவர்கள் அரசியல் கட்சியின் பெயரை அறிவிப்பதற்கு முன்னால் அப்போது வந்துட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதே தான் சொன்னாங்க, the same statement சொல்லிட்டு, நான் வந்து பள்ளிவாசலுக்கும் போய் உணவு தானம் கொடுக்குறேன், சர்ச்சுக்கும் போய் உணவு தானம் கொடுக்குறேன், அதே மாதிரி கோயில்களுக்கும் வந்து உணவு தானம் கொடுக்குறேன். அதனால எனக்கு வந்து எந்த எல்லா மதமும் சம்மதம் தான், எந்த மதத்தையும் நாங்கள் சேர்ந்தவர்கள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் சொன்னாங்க. அப்போவே வந்து நான் சொல்லியிருந்தேன், நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்க, ஆனால் உங்கள் கழுத்தில் என்ன கிடக்கு, சிலுவை தானே கிடக்கு, அது அதுலேயும் மூணையும் சேர்த்து போட்டிருக்கலாமே. இப்போ நீங்கள் அரசியலுக்கு பையன் வரப்போகிறான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பாசிட்டிவாக ஒரு விஷயம் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் அன்னைக்கு வந்து ஒரு அன்னதானம் அரேஞ்ச் பண்ணி அதுக்கு வந்து நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து செஞ்சது வந்து விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரப்போகிறார் அப்படிங்கிறதுக்காக, அவருக்கு சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பண்ணீங்க. பண்ணதே பண்ணீங்க. கழுத்தில் சிலுவையோடு சேர்ந்து ஒரு பக்கம் வந்து இந்து சமயத்தை குறிப்பிடக்கூடிய ஒரு டாலரையும், இன்னொரு பக்கம் வந்துட்டு ஒரு இஸ்லாமிய சமயத்தை குறிப்பிடக்கூடிய ஒரு டாலரையும் சேர்த்து மூணையும் சேர்த்து நீங்கள் கழுத்தில் போட்டிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை அப்படியே எல்லாருமே நம்பியிருப்பாங்க. நான் உட்பட எல்லாருமே வந்து அப்படியே நம்பியிருப்போம், பரவாயில்லையா இவங்க வந்து பொதுப்படையாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் கழுத்தில் போட்டிருந்தது ஒரு சிலுவை, ஒரு தங்க செயினில் தங்கத்தினால் செய்யப்பட்ட ஒரு சிலுவையை கழுத்தில் போட்டுக்கிட்டு எனக்கு வந்து மத சார்பே கிடையாது அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப அப்பட்டமாக ஒரு விஷயமா இருக்குது. நான் இதுக்கு முன்னாடியே விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை குறி குறித்து நிறைய பதிவு போட்டிருந்தேன்.
அவர் வந்து அரசியலுக்கு வரட்டும், அவருக்கு வந்து பெரிய சப்போர்ட் இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்குது, இப்போ கேரளாலேயும் வந்து அவருக்கு ஒரு பெரிய சப்போர்ட் உருவாயிட்டிருக்கு. அப்படின்னு பார்க்கும்பொழுது அவர் அரசியலுக்கு வர்றது அப்படிங்கிறது வந்து வரவேற்கப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், விஜய் அவர்களுடைய அரசியலை பற்றி நம்ம இப்போ விமர்சனமே பண்ண முடியாது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா வந்து ஒரு நடிகராக விமர்சனம் பண்ணணும்னா ஒரு சிறந்த நடிகர், ஒரு நல்ல டான்ஸர், அவர் அவர் மாதிரி வந்து ஆடக்கூடிய ஹீரோக்கள் வந்து குறைவு தான் நம்மளுடைய தமிழ் சினிமா உலகத்தில். அந்த அளவில் பார்க்கும்பொழுது ஒரு நல்ல நடிகராக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய ஒரு ஃபேன் பேஸும் அவருக்கு இருக்குது. இதெல்லாம் வந்து சினிமாவை பொறுத்தளவில் அவர் வந்து பெருசாகவே சாதிச்சிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். தமிழ் திரையுலகை பொறுத்தளவில் ஒரு பெரிய அளவில் சாதனை பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். எப்போவுமே வந்துட்டு பார்த்தோன்னா ஒரு கோலை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த கோலை நோக்கி ஓடுறவங்க எப்போவுமே வந்து கரெக்டாக ரீச் ஆகிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நம்மளுக்கு தேவை இதுதான் அப்படிங்கிறத தெளிவாக இருக்கிறவங்க எப்போவுமே கரெக்டாக ரீச் பண்ணிடுவாங்க. அந்த வகையில் நம்மளுடைய தமிழ் சினிமா உலகத்தில் தனக்குன்னு ஒரு கோலை செட் பண்ணிட்டு அந்த கோலை நோக்கி கரெக்டாக ட்ராவல் பண்ணுறவங்க ஒரு சில பேர் தான், எல்லாரையுமே நம்ம சொல்ல முடியாது. பெரிய பெரிய வாய்ப்புகள், பெரிய பெரிய ஹிட் படங்கள் கொடுத்தவங்களாம் நிறைய பேர் சில விஷயங்கள்ல கோட்டை விட்டதுனால இப்போ பின்னடைவை சந்திச்சிருக்காங்க. ஆனால் அப்படி இல்லாமல் எனக்கு இதுதான் கோல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோலை ஃபிக்ஸ் பண்ணி அவங்க கோலை நோக்கி முன்னேறி போய்கிட்டே இருக்கிற நடிகர்களும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த வரிசையில் விஜய்க்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு இடம் உண்டு. விஜய் அவர்கள் எனக்கு இதுதான் வேணும் அப்படிங்கிறத முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த கோலுக்கு அந்த கோலை நோக்கி கரெக்டாக இது இது பண்ணால் நம்மளுக்கு இந்த கோலை ரீச் பண்ண முடியும் அப்படிங்கிறத கரெக்டாக பிளான் பண்ணி அவர் வந்து பண்ணியிருக்காரு. சினிமா துறையை பொறுத்தளவில் அவரை சுற்றி இருந்தவங்களும் அவருக்கு ஆலோசனை கொடுத்தவங்களும் எல்லாருமே வந்துட்டு அவங்களுக்கு வந்து கரெக்டான ஒரு இடத்துக்கு விஜயை கொண்டு போய் வச்சுட்டாங்க. இது வந்து சினிமாவை பொறுத்தளவில் அவருக்கு எல்லாமே சரியாக நடந்துருச்சு. இன்னுமே வந்துட்டு நடந்துட்டுருக்கு. அவர் கடைசி படம் அப்படின்னு சொல்லிட்டாரு, இனிமேல் சினிமாவுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் கூட வந்து எனக்கு என்ன தோணுதுன்னா கண்டிப்பாக இதுக்கப்புறம் அவர் நடிப்பார் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா வந்துட்டு சினிமாவை விட்டு விஜயால் கண்டிப்பாக பிரிஞ்சு இருக்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு சினிமாவை விஜய் அவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும், விஜயையும் சினிமாவிற்கு ரொம்ப பிடிக்கும். அதனால வந்துட்டு இந்த காம்பினேஷன் இருக்கிறதுனால அவரால் வந்து சினிமாவிலேருந்து பிரிஞ்செல்லாம் இருக்க முடியாது. என் என்னுடைய கருத்து அது. இது வந்து கடைசி படமாக கோட் அப்படிங்கிறது கடைசி படம் அப்படின்னா நம்ம எடுத்துக்க முடியாது. அதுக்கப்புறம் படம் வரும், அதுக்கப்புறமும் படம் வரும், அதுக்கப்புறமும் படம் வரும். கண்டிப்பாக இளைய தளபதி விஜய் அவர்கள் கண்டிப்பாக நடிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அது வந்து கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்கும். இது வந்து சினிமாவை பொறுத்தளவில். இப்போ சினிமாவில் நம்ம இவ்வளோ விமர்சனங்கள் நம்மளால் வைக்க முடியும். ஏன்னா சினிமாவில் அவங்க எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். அதனால அவங்க மேலே ஒரு விம விமர்சனத்தை நம்ம வைக்க முடியும். ஒரு பாசிட்டிவ் விமர்சனமாக இருந்தாலும் சரி, ஒரு நெகட்டிவ் விமர்சனமாக இருந்தாலும் சரி, அவங்க மேலே நம்மளால் சொல்ல முடியும். ஏன்னா இத்தனை வருஷ காலம் அவங்க நடித்ததை வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம்.
ஆனால் அரசியல் அப்படின்னு சொல்லும் பொழுது விஜய் அவர்கள் இன்னும் அரசியலில் வந்து கட்சியை ஆரம்பிச்சிருக்காங்க, அவ்வளோதான். அந்த கட்சியில் வந்து நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் தான் நடந்திருக்கு. இன்னும் எலெக்ஷனில் நிற்கணும், ஜெயிக்கணும், பதவிக்கு வரணும், பதவிக்கு வந்ததுக்கப்புறம் மக்களுக்கு என்னெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும், அவங்களால செய்ய முடியுதா, மற்றவங்க அவங்கள செய்ய விடுறாங்களா, இந்த விஷயங்களெல்லாம் இருக்குது அரசியலில். அப்படி இருக்கும் பொழுது அரசியலில் இவர் இப்படி தான் இப்படி தான் இருப்பார் அப்படின்னு அனுமானம் நம்ம சொல்ல முடியாது, இப்படி தான் அப்படின்னு நம்ம விமர்சனமும் பண்ண முடியாது. அதனால வந்துட்டு அரசியலை பொறுத்தளவில் வரட்டும், வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனத்தை தான் நம்மளால் இப்போ வைக்க முடியும். ஆனால் சிலர் வந்து இவர் பேரை கெடுக்கிறதுக்கே வேலை பார்க்குறாங்களா என்னன்னு தெரில. நிறைய வந்து சமூக வலைத்தளங்களில் பார்த்தீங்கன்னா இவர் தான் நம்பர் ஒன், இவர் தான் நம்பர் ஒன் அப்படிங்கிற மாதிரியான நிறைய போஸ்ட் வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த போஸ்ட்லலாம் ஆரம்பத்தில் வரவேற்பு அதிகமாகவே இருந்தது. ஆரம்பத்தில் வந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தலைவர் வந்து நம்பர் ஒன்னாக இருக்கிறாருன்னா அவரை வீழ்த்துறதுக்கு நிறைய பேருக்கு மைண்ட் செட் இருக்கும். இவன் எப்படியாவது நம்பர் ஒன் இடத்துக்கு வேற யாருன்னா வந்துடும், இவன் வந்து கீழே வந்துடணும் அப்படிங்கிற ஒரு வன்மம் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். அப்படி வன்மம் மனசில் இருக்கக்கூடியவங்க ஸோ அந்த இடத்துக்கு இன்னொருத்தரை வந்து நம்ம ச கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு போஸ்டில் இவர் தான் நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒருத்தரை போடும் பொழுது ஆதரிப்பாங்க. அதுவே நீங்கள் கண்டினியூஸாக அவங்கள நம்பர் ஒன் நம்பர் ஒன் போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா அவங்க ஆதரிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க மனசில் வன்மம் இருக்கும், அதனால அவங்க ஆதரிக்க மாட்டாங்க. ஸோ ஆரம்பத்தில் இவரை வந்து நம்பர் ஒன் சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் போட்டாங்க. நிறைய நம்ப முடியாத விஷயங்கள், நடக்க முடியாத விஷயங்கள், நடக்காத விஷயங்கள், இதெல்லாமே வந்துட்டு நிறைய மீம்ஸ் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் வந்து நம்ம என்ன சொன்னோம், இது வந்து ஆரம்பத்தில் இது யாரும் கண்டுக்கல. இடையில வந்து என்ன ஆச்சு அப்படின்னா இவருக்கு அரசியல் கட்சி பேரை அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இதனாலேயே இவருக்கு வந்து சரிவு ஏற்பட போகுது அப்படிங்கிறது தான் எல்லாருடைய பார்வையாகவுமே இருந்தது. உண்மையுமே அதுதான். நீங்கள் பேசாமல் விட்டாலே அவர் வந்து ஜெயிச்சிருவார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மனுஷனை நான் வந்து புகழ்றேன் அப்படிங்கிற பேரில் வந்துட்டு அவர் காலை பிடிச்சி இழுத்து வாரி கீழே தள்ளி குப்புற தள்ளி விட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்குறவங்க தான் அதிகமாக இருக்காங்க இன்டர்நெட்டில் அவருக்கு. அந்த மாதிரி இருக்கிற ஒரு சமயத்தில் ஒரு தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர் ஏற்கனவே இந்த விஷயத்தை வந்து அவர் சொல்லியிருக்கார். நான் சொன்ன மாதிரி ஒரு கோயிலில் அவங்க அன்னதானம் ஏற்பாடு பண்ணி வழங்கும் பொழுது இதற்கு முன்னாடி ஒரு பேட்டி எஸ் ஏ சஞ்ச சந்திரசேகர் அவர்கள், என்ன கோயில் எனக்கு ஞாபகம் இல்லை, ஏதோ ஒரு சிவன் கோயில் தான் நினைக்கிறேன், என்ன கோயில் எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் கோயிலில் அன்னதானம் வழங்கும் பொழுது இதே அதே ஸ்டேட்மெண்ட் தான் இப்போ கொடுத்துருக்கிறதும் அதே ஸ்டேட்மெண்ட் தான். கோயிலில் வந்து அவர் கொடுத்த பேட்டியில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இவரை பற்றியும், அதாவது எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் அவரை பற்றியும் அவருடைய மனைவி பற்றியும் அவருடைய மகனாக இருக்கக்கூடிய திரு விஜய் அவர்களை பற்றியும் அதில் வந்து சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நான் வந்து ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தை சேர்ந்தவன், என்னுடைய மனைவி வந்து முதலியார் இனத்தை சேர்ந்தவங்க. நாங்கள் வந்து ஒரு கலப்பு திருமணம் தான் பண்ணிக்கிட்டோம். அப்போ எங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து நாங்கள் இரண்டையும் கலந்த மாதிரி ஒரு கிறிஸ் முதலி அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு க கேஸ்ட் இருந்தால் சொல்லுங்கள், அப்படி தான் நாங்கள் வந்து சேர்க்க முடியும். இந்த கிறிஸ் முதலின்னு அவர் சொன்னதே வந்து முதல்ல தப்பு தான். இது ஏற்கனவே நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன் வீடியோவில். கிறிஸ்டின் அப்படிங்கிறது ஒரு சமயம், முதலியார் அப்படிங்கிறது ஒரு இனம். ஒரு சமயத்தையும் ஒரு இனத்தையும் எப்படி மிக்ஸ் பண்ண முடியும்? முடியாது இல்லையா? ஸோ இது ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர் என்ன கேட்குறாரு, ரெண்டு கேஸ்ட்டு வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி குழந்தைகளுக்கு ஒரு கேஸ்ட் வந்து நம்ம கொடுக்க முடியாது அப்படிங்கிறனால அந்த இடத்துல வந்து நான் வந்து இந்தியன் அப்படின்னு நான் போட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ வந்து ரெஜிஸ்டராகவே நம்ம வந்து இன்டர் கேஸ்ட் சைல்டு அப்படிங்கிறத நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். கவர்மெண்ட் தரப்புல இருந்தே நம்மளுக்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ணி கொடுப்பாங்க. எப்படி வந்து நம்ம அந்த ரிசர்வேஷன் இருக்கு இல்லையா, அந்த கேஸ்ட்டுக்கெலாம் வந்து தனியாக வந்து ஒரு ஜாதி சான்றிதழ் அப்படின்னே கொடுப்பாங்க. அதே மாதிரி இன்டர் கேஸ்ட் சைல்டுக்கும் வந்துட்டு ஜாதி சான்றிதழ் வந்து கொடுக்குறாங்க. அந்த இதில் வந்து ஜாதி அப்படிங்கிறது இவங்க வந்து ஒரு இன்டர் கேஸ்ட் சைல்டு, அதாவது கலப்பின குழந்தை அப்படின்னு சொல்லி எழுதி கொடுப்பாங்க. வேறு எந்த கேஸ்ட்டுமே அதில் வந்து மென்ஷன் பண்ண மாட்டாங்க. அப்போது அதை சார்ந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு இடத்துல கேஸ்ட் மென்ட மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல இன்டர் கேஸ்ட் சைல்டு நம்ம மென்ஷன் பண்ணிக்கலாம். நம்ம கையில் வந்து ஆதாரமாக கவர்மெண்ட்லேருந்து கொடுக்கக்கூடிய அந்த இன்டர் கேஸ்ட் சைல்டுக்கு உண்டான அந்த சர்டிஃபிகேட்டும் இருக்கும். அது மட்டும் கிடையாது, ரிசர்வேஷன்லேயும் இந்த இன்டர் கேஸ்ட் சைல்டு கோட்டா அப்படின்னே ஒன்று இருக்குது. எல்லாத்துலேயுமே இருக்குது. மெடிஸ் மெ மெடிசன்லேயும் இருக்குது, இன்ஜினியரிங்லேயும் இருக்குது, எல்லா இதுலேயுமே வந்துட்டு இன்டர் கேஸ்ட் சைல்டுக்கு தனியாக கோட்டா இருக்குது. இது வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து பண்ணுறாங்க, சரிங்களா? இவர் வந்து என்ன சொல்கிறாரு, ரெண்டு கேஸ்ட்டை சேர்ந்த மாதிரி வந்து போடுறதுக்கு வழி இல்லை, அதனால் உங்களுக்கு வந்து இந்தியன் அப்படின்னு பேர் கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் வந்து இனிமேல்ட்டு ரெண்டு கேஸ்ட்டு வந்து சேர்ந்து பண்ணணும், இல்லை வந்து விஜய் அவர்களுக்கு வந்து ரெண்டு கேஸ்ட்டு சேர்ந்த மாதிரி ஒரு இதை நீங்கள் இது பண்ணணும் அப்படின்னா இன்டர் கேஸ்ட் சைல்டு அப்படின்னு போட்டுக்கலாம். விஜய் வந்து ஒரு இன்டர் கேஸ்ட் சைல்டு அப்படிங்கிறத கவர்மெண்ட் சைட்லேருந்து சர்டிஃபிகேட்டே கொடுக்குறாங்க அவங்களுக்கு. ஸோ திரு எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் வந்துட்டு அந்த சர்டிஃபிகேட்டை அவருக்கு வாங்கியிருக்கலாம், அதை வந்து தவற விட்டுட்டாரு. இருக்கட்டும். ஆனாலும் வந்துட்டு மத சார்பு இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறாங்க இல்லையா, அப்படி வந்து யாருமே இருக்க முடியாது. ஏன்னா வந்துட்டு இப்போ இருக்கிற ஆட்சியில் இருக்கிறவங்களும் சரி, இதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருக்கிறவங்களும் சரி, எல்லாருமே வந்துட்டு மதம் சார்ந்து தான் இருக்கிறாங்க. ஓட்டு கேட்க போனாங்கன்னா அவங்க என்ன மதத்தை சார்ந்த ஒரு இடத்துக்கு போகிறாங்களோ அது மதமாகவே மாறிடுவாங்க. அவங்க வழ பழக்க வழக்கங்கள்லாம் இவங்க செய்வாங்க. நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா?
ம் இந்துவாக இருக்கக்கூடியவங்க கூட வந்துட்டு இஸ்லாமியர்களுடைய பண்டிகையில் போயிட்டு அங்கே கொடுக்கக்கூடிய நோன்பு கஞ்சியை வாங்கி குடிக்கிறது, இதெல்லாம் வந்து பிரபலங்கள் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து மத சார்பு இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க வந்துட்டு எல்லா மதத்துக்கும் போய் எல்லா விஷயங்களும் பண்ணுறவங்களா தான் இருப்பாங்க. மத சார்பு இருக்கும் கண்டிப்பாக உள்ள. இவருக்குமே இருக்குது. விஜய் அவர்களுக்குமே வந்துட்டு அவங்க படத்துலலாம் பார்த்தா நிறைய கழுத்தில் சிலுவை போட்டு தான் நடிக்கிறாங்க. இப்போ கழுத்தில் சிலுவை போட்டு நடிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த சமயத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில வந்து விஜய்க்கு வந்து ஒரு பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய விதமாகத்தான் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் இருக்குதே தவிர இதை வந்து மக்கள் வந்து யாருமே பாசிட்டிவாக பார்க்கவே மாட்டாங்க. இது ஏற்கனவே வந்து ஒரு தடவை அவங்க சொல்லும் பொழுது அப்போவே மக்கள் நிறைய எதிர்மறையான கருத்துக்களை முன் வச்சாங்க. அது அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். இருந்தால் கூட திரும்பவும் அதே கருத்தை வந்து முன்வைக்கிறாங்க அப்படின்னா இது வந்து விஜய் அவர்களுக்கு ஆதரவாக இவர் பேசுகிறாரா இல்லை விஜய் அவர்கள் பின்னடைவை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக பேசுகிறாரா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா வந்து அப்பட்டமாக இவங்க எல்லாரும் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர்கள், கிறிஸ்தவ சமயத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியுது. தெரிஞ்சிருந்தும் கூட மத சார்பே கிடையாது விஜய்க்கு. விஜய் வந்து இந்துவும் இல்லை கிறிஸ்தவனும் இல்லை. அவங்களுக்கு வந்து பள்ளி சான்றிதழில் இந்தியன் தான் நான் வந்து மென்ஷன் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்தியன் மென்ஷன் பண்ணீங்களே, நீங்கள் தமிழன் மென்ஷன் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் கெத்தாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அப்படி பண்ணியிருக்கலாம் இல்லையா? நேஷ்னாலிட்டி இந்தியன் அப்படின்னு இருக்கும் பொழுது நீங்கள் வந்து அதுக்கு கீழே வந்து சமயமோ மதமோ ஏதோ கேட்கும் பொழுது அந்த இடத்துல தமிழன் அப்படின்னு போட்டிருந்தா இன்னும் கெத்தாக இருந்திருக்கும். அதுக்கு பதிலாக அங்கேயும் இந்தியனே மென்ஷன் பண்ணியிருக்கீங்க. இன்னொரு விஷயம் இன்டர் காஸ்ட் சைல்டுன்னு இருக்குது, அதையும் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணாமல் விட்டுருக்கீங்க. ஸோ ஓவரால் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் விஜய்க்கு பின்னடைவாக தான் இருக்கே தவிர அவங்களுக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இல்லை. இதை தாண்டி விஜய் அவர்கள் சைட்ல இருந்து நிறைய விஷயங்கள் இப்போ செய்திகளாக வெளிவந்துட்டுருக்கு. கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு நிறைய என்ன சொல்றது மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறது. அதாவது கட்சி சார்ந்த நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாரு, அப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறத யோசிச்சுட்டு இருக்காங்க. மேபி வந்து கட்சியிலிருந்து பின்ன பின்னடைகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத மாதிரியான விஷயங்கள் வெளியாயிட்டு இருக்கு. இப்போ ஃபேஸ்புக்கில் கூட நிறைய மீம்ஸ் எல்லாம் வருது. ஸோ கட்சியை வந்து விட்டுட்டு திரும்பவும் சினிமாவுக்கே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஆலோசனைகள்லாம் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு கேள்விப்பட்டா, எதை வேணா இருக்கட்டும், அரசியலுக்கு வந்தாலும் நாங்கள் வரவே இருக்கிறோம், இல்லை நீங்கள் சினிமாவில் நடித்தாலும் எங்களுக்கு ஓகே தான். ஒரு பாட்டு, ஒரு ப ஒரு சினிமா, ஒரு படத்துக்கு ஒரு பாட்டு நாங்கள் எதிர்பார்க்குறோம், அவ்வளோதான் அவங்க கிட்ட இருந்து. சினிமாவில் நிறைய எதிர்பார்ப்போம், வந்ததுக்கு அப்புறம் தான் அதை சொல்ல முடியும். எதுவாக இருந்தாலும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இந்த இது குறித்த இந்த பதிவு குறித்த ஒரு கருத்தை தான் நான் வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன். நீங்கள் திரு எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களுடைய இந்த பதிவை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. அண்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு கமெண்ட் போட்டுட்டு போங்க, சரியா? அது மட்டும் இல்லாமல் நான் எப்போவும் சொல்கிற மாதிரி என்னுடைய இந்த வெற்றி பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே, ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை பாப்பா பாய்.